வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உருவாயிருந்தாலும் கடந்த 3 மாதங்களில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. குறிப்பாக 22 தங்கத்தோட விலை சவரனுக்கு 10,880 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது 5-6 வருடங்களில் உயர வேண்டியது. அதே நேரத்தில் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 16,000 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 18%, வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 16% பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதங்களில் மட்டும் விலை உயர்ந்து காணப்படுது. அப்படின்னா எந்த அளவுக்கு விலை உயர்வுன்னு பாருங்க, அந்த அளவுக்கு வந்து விலை உயர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு விலை உயர்ந்த காரணத்தினாலே மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளும் அந்த அளவுக்கு இல்லை அதோட பாதியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பெரிய அளவாக இருக்கும். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 114 காணப்படுற வேலையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,14,000 ரூபாயாக காணப்படுது. இதுவரை நம்மளுக்கு வந்து 16,000 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6,000 7,000 வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற அதோட உச்சபட்ச விலையை விட நம்மளுக்கு வந்து 8,000 9,000 அதிகமாக இருக்குது வெள்ளியோட விலை. இதே நேரத்தில் நீங்கள் அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்குறீங்க, ஒரு கிராம் 9,284 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போடுங்க. 8 கிராம் 73,272 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடந்த 3 மாதங்கள் என்ன இருக்குன்னா 12,850 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுற விலை. 8 கிராமோட விலை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4,000 4,500 வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,510 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 68,080 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 10,880 ரூபாய் சவரனுக்கு கடந்த 3 மாதங்களில் மட்டும் தங்கத்தோட விலை உச்சத்தில் காணப்படுது. நம்மளுக்கு 7,000 7,100 காணப்பட்டது பார்த்தீங்கன்னா 8,510 ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இந்த அளவுக்கு வந்து உயர்ந்த காரணத்தில் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 3,500லேருந்து 3,850 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக சில காரணிகள் இருக்குது. அந்த காரணிகளை பற்றி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையில் சில பங்குகளை வாங்கலாம் அப்படின்னு வந்து பங்குச்சந்தை நிபுணர்கள் வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதாவது 22 பங்குச்சந்தை நிபுணர்கள் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. பங்குச்சந்தையில் விலை நமக்கு 35% உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்டல் லிமிடெட் பங்கின் ஒரு பங்கின் விலை நமக்கு 0.44% உயர்வுடன் ரூபாய் 1,300க்கு வர்த்தகமாகி வருகிறது என்பது நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.